கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, நீ கடவுளுக்கு ஏற்றவை பற்றி எண்ணாமல் மனிதருக்கு ஏற்றவை பற்றியே எண்ணுகிறாய் என்று ஆண்டவர் கடிந்து கொள்கிறார். ஸ்கூலில் படிக்கிற போது மாதத்திற்கு ஒரு முறை இல்லை மூன்று மாதத்திற்கு ஒரு முறை தேர்வுகள் வருகிற போது உள்ளத்தில் எழக்கூடிய சிந்தனை இப்படித்தான் இருக்கிறது. எவன்தான் இந்த தேர்வை கண்டுபிடிச்சானோ தெரியலை, கையில் கிடைச்சான் செத்தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் நிறைய நேரங்களில் பள்ளி மாணவர்களுடைய அந்த மனநிலை இருக்கிறது. ஆனால் இந்த தேர்வு எதற்காக என்பதை அவர்கள் பல முறை சிந்திக்க தவறிவிடுகிறார்கள். ஒரு பாடத்தை நடத்தி முடித்த பிறகு அந்த பாடம் அவர்களுக்கு முழுமையாக புரிந்திருக்கிறதா என்பதை பற்றிய அறிவு சோதனை தான் தேர்வு. அப்படி என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, ஒரு பாடம் புரியவே இல்லை அப்படின்னா அந்த பாடத்தில் அந்த மாணவன் கண்டிப்பாக என்ன செய்வான்? முட்டை மார்க்கு தான் வாங்குவான், ஃபெயில் தான் ஆகுவான். அப்படி என்று சொன்னால் எந்த மாணவன் தனக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடத்தில் முழுமையாக கவனம் செலுத்தி அதை கற்றுக்கொள்கிறானோ அன்புக்குரியவர்களை, அந்த மாணவன் என்ன செய்வான்? அந்த பாடத்தில் முழு தேர்ச்சி அடைவான். ஆனால் இப்போது பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் சரி, ஆசிரியர்கள் பாடம் நடத்தினாலும் சரி, மாலை நேரத்தில் டியூஷன் போனால் காலை வர ஸ்கூல் திறக்கிற வர டியூஷன் டியூஷன் சொல்லிட்டு அன்புக்குரியவர்களை அனைத்திற்கும் ஆசிரியர்களை வீட்டிலிருந்து என்ன செய்கிறாங்க? நியமிக்கிறார்கள். தமிழுக்கு ஒன்று, ஆங்கிலத்துக்கு ஒன்று, கணக்குக்கு ஒன்று என்று ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் ஏற்றவாறு அன்புக்குரியவர்களை ஆசிரியர்களை நியமித்து இந்த காலகட்டங்களில் எப்படியாவது தன்னுடைய பிள்ளை வெற்றி பெற வேண்டும் என்பதில் மிக மிக கவனம் செலுத்தக்கூடிய பெற்றோர்களாக இருக்கிறார்கள். என்றைக்காவது பிள்ளைகளை பார்த்து, எப்பா நீ படிக்கிறது உனக்கு புரியுதா, நீ படிப்பதை விரும்பித்தான் படிக்கிறாயா என்று எந்த தாயாவது எந்த தந்தையாவது கேட்பார்களா என்று சொன்னால் ஒரு சில பேர் கேட்கலாம். அப்படி கேட்கும்போது என்ன பாடம் ஒன்றும் புரியலை, மண்ணும் புரியலை, ஆ அவர் சொல்லி கொடுக்கறதும் புரியலை அப்படின்னு ஒருவேளை அந்த குழந்தை சொல்லிவிட்டது என்று சொன்னால் இந்த பெற்றோருக்கு என்ன செய்யும்? பயங்கர இடியாக இருக்கும். ஐயோ வேறு ஸ்கூலில் போய் சேர்க்க சொல்லிடுவானோ, இல்லைன்னா வேறு ஆசிரியர்களை ஆ டியூஷனுக்கு கேட்பானோ அப்படிங்கிற ஒரு உள்ளார்ந்த ஒரு வெளிப்பாடு தோன்றக்கூடும். ஏன்னா ஒரு சில டியூஷனில் மாதத்துக்கு மூவாயிரம் ரூபா இருக்கலாம், மாதத்துக்கு ஐயாயிரம் இருக்கலாம். இப்படி காசுகளை இறைத்து இறைத்து தன்னுடைய பிள்ளைகளை அவர்கள் உருவாக்கக்கூடிய இந்த சூழலில் அன்புக்குரியவர்களே, அவர்கள் உண்மையாகவே அந்த பாடத்திட்டத்தை புரிந்திருக்கிறார்களா, ஆசிரியர்கள் நடத்து நடந்து நடத்துவது புரிந்திருக்கிறதா என்று சொன்னால் பல நேரங்களில் இல்லை என்பது மட்டும்தான் நமக்கு வெளிச்சமாக நிற்கிறது. அவர்கள் வெளிப்படையாக பேசுனாங்க அப்படின்னா பாதி பெற்றோருக்கு தூக்கமே என்ன செய்யாது, தூக்கமே வராது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் மெசியா என்பதை பேதுரு அறிவித்தவுடன் தன்னுடைய இறப்பை பற்றி வெளிப்படையாக பேசுகிறார். மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் இவர்கள் அவர் இயேசு இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறாங்க, கொலை செய்வார்கள், மூன்றாம் நாள் மானிட மகன் உயிர்த்தெழுவார் என்று சொல்கிற போது அன்புக்குரியவர்கள் இயேசு கிறிஸ்து வெளிப்படையாக பேசினார் என்று நற்செய்தி வாசகத்தில் வாசிக்கிறோம். அப்படின்னா இன்றைக்கு வீடுகளில் படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இல்லை வேலை செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, வெளிப்படையாக பேசினார்கள் என்று சொன்னால் குடும்பத்தில் என்ன செய்யாது, பிரச்சனைகள் வராது அப்படின்னு நினைப்போம். ஆனால் அங்கே தான் முழுசாக என்ன செய்யும், பிரச்சனை வரும். உதாரணத்துக்கு வீட்டுக்காரர் வர்றாரு, நீங்கள் வெளிப்படையாக பேசுகிறீங்க, இந்த மாதம் எப்படியாவது ஒரு எண்பதாயிரரூவா சம்பளம் வரும், ஐம்பதாயிரரூவா அப்படி இப்படின்னு மிச்சம் வந்தாலும் அந்த ஐம்பதாயிரரூவாவில் இதை எடுக்கணும் அதை எடுக்கணும் அப்படின்னு பிளான் போட்டு வச்சுக்கக்கூடிய மனைவியிடம் தன்னுடைய கணவன் வந்து இந்த மாதத்தில் ஆஃபீஸில் ஒரு முப்பதாயிரரூவா எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால், முப்பதாயிரம் எடுத்துட்டாங்களா, நான் என்ன கணக்கு போட்டு வச்சுருந்தேன், அதை வாங்கணும் இதை வாங்கணும் அப்படின்னு சொல்லுகிற போது அன்புக்குரியவர்களை மனைவி வெளிப்படையாக பேசினா அங்கே வீட்டில் என்ன செய்யாது, அடுப்பு ஒலையில் இருக்கவே இருக்காது. நிறைய நேரங்களில் பிரச்சனைகள் தான் இருக்கும். ஆனால் வெளிப்படையாக பேசுவது என்று சொல்கிற போது அங்கே பல விதமான பிரச்சனைகள் உருவாகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பாடுகளை வெளிப்படையாக பேசுகிற போது இதுவரை இயேசுவை பற்றி ஒரு நல்ல புரிதல் வைத்திருந்த இந்த பேதுரு இயேசு என்ன செய்கிறார், அப்படியே தனியாக அழைத்து போய், ஐயா இன்னும் நல்லா தானையா பேசியிருந்த, நம்ம கதை நல்லா தானே ஓடிக்கிட்டு இருந்துச்சு, நம்ம வண்டி சூப்பராக ரெக்கை கட்டி பறந்துக்கிட்டு இருக்கு, பறந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ரெக்கையை நீ அப்படியே கட் பண்ணி கொலைக்களத்திற்கு இழுத்து செல்லப்பட வேண்டும் என்று சொல்கிறாயே, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மெசியா என்று சொன்னால் அது அடிமையினுடைய விலங்குகளை உடைப்பவர் மட்டுமல்ல, அங்கே அதிசயங்கள் செய்ய வேண்டும், அற்புதங்கள் செய்ய வேண்டும். அப்பதான் மக்கள் என்ன செய்வாங்க, கோடான கோடி மக்கள் வந்து கொண்டு இருப்பார்கள், கடவுளுடைய திட்டத்தை ஏற்பதற்கு அவர்கள் தயாராக இருப்பார்கள். ஆனால் எப்போது துன்பம் என்று சொல்கிறீரோ, எப்போது வேதனை என்று சொல்கிறீரோ, எப்போது கொலை என்று சொல்கிறீரோ, இந்த மக்கள் என்ன செய்வாங்க, உம்மை விட்டு ஓடி போவார்களே, நாங்களும் உம்மோடு இருக்க இயலாதே என்பதை அன்புக்குரியவர்களை பேதுரு என்ன செய்றாரு, அடுத்து வெளிப்படையாக பேசுவதற்கு முயற்சித்தாலும் கூட அவர் மறைமுகமாக என்ன சொல்றாரு, ஐயா இதெல்லாம் நமக்கு வேண்டவே வேண்டாம், இந்த பாடுகள் வேண்டாம், நாம் எப்போது மகிழ்ச்சியாக இருப்போம். போகும்போதெல்லாம் ஓசானா, தாவீதின் மகனுக்கு ஓசானா அப்படி சொல்லக்கூடிய கூட்டங்கள் இருந்தால் போதும், இவன் ஒழிக, இவனை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று கத்தக்கூடிய கூட்டங்கள் வேண்டாம். இதுதான் பேதுருடைய உள்ளார்ந்த ஒரு மனநிலையினுடைய வெளிப்பாடாக இருக்கிறது. ஓசானா, தாவீதின் மகனுக்கு ஓசானா என்று சொல்கிற போது உள்ளத்தில் எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கிறது. இந்த தாவீதின் மகனை என்மேல் இரக்கமாயிரும் என்று அந்த பார்வையற்ற மனிதன் கத்துகிற போது இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? பார்வையை கொடுக்கிறார். இல்லை, பேய் பிடித்த மனிதரை கொண்டு வருகிற போது பேய்களை ஓட்டி பன்றிகளுக்குள் அனுப்பிவிட்டு நீ மனிதனாக இரு, நலமாக இரு என்று சொல்கிற போது அன்புக்குரியவர்களை மக்கள் பார்த்து என்ன செய்கிறார்கள்? ஆகா, ஒரு புதிய மனிதன் வந்திருக்கிறான், இறைவாக்கினன் வந்திருக்கிறான், இவை இவரை போல யாருமே இல்லை என்று மக்கள் பெருமையாக பேசிக்கொண்டு வியப்பில் ஆழ்ந்த நேரங்கள் பல பல உண்டு. இவற்றையெல்லாம் கடந்து நான் கொலை செய்யப்பட வேண்டும், மூன்றாம் நாள் உயிர்க்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து போதிக்கிற போது அதற்கு காரணமாக மறைநூல் அறிஞர்களும் தலைமை குருக்களும் மூப்பர்கள் தான் இருக்கிறார்கள் என்று சொல்கிற போது அன்புக்குரியவர்களை பேதுருடைய உள்ளத்தில் பெரிய ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மையாக மாறிவிடுகிறது. ஐயையோ, இவர் இப்படி பேசியிருந்தார்னா இவர் கூட நம்ம என்ன செய்ய முடியாது, கூட்டணியில் இருக்க முடியாது. இந்த கூட்டணியை என்ன செய்யணும், எப்படியாவது உடைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தான் அவருடைய உள்ளத்துக்குள்ள எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, ஓடிக்கொண்டு இருக்கிறது. அந்த கூட்டணி உடையக்கூடாது, எப்படியாவது அந்த கூட்டணியை நாம் தடுத்து என்ன செய்யணும், நம்முடைய கைகளுக்குள் வைத்திட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பேதுரு இயேசுவை தனியாக அழைத்து என்ன செய்கிறாரு, பேசுகிறார். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறாரு, நீ மெசியா என்று சொன்னதும் பேதுருவை பாராட்டக்கூடிய இயேசு கிறிஸ்து இரண்டாவது பகுதியில் பார்க்குறோம், வேண்டவே வேண்டாம் என்று சொன்ன சொன்னவுடன் அன்புக்குரியவர்களை பேதுருவை பார்த்து சொல்கிறார், சாத்தானே அகன்று போ, என் கூட இருக்கிறதுக்கு நீ லாய்க்கே கிடையாது என்று சொல்கிறார். பாருங்கள், அப்ப துன்பங்கள் வருகிற போது நாம் கடவுள் இருக்காரா இல்லையா என்ற கேள்விகள் எழுப்புகிற போது அன்புக்குரியவரே, நம்முடைய உள்ளத்தில் என்ன மட்டும்தான் தேவைப்படுது? இன்பங்கள் மட்டும்தான் வேணும், தோல்விகள் வேண்டாம், கஷ்டங்கள்லாம் வேண்டாம், துன்பங்கள் வேண்டாம். எப்போது எப்படி இருக்கணும்? அப்படியே ராஜா மாதிரி இருக்கணும். அப்படியே வந்தா ஒரு காரில், போனா ஒரு காரில், அப்படியே சந்தோஷமா இருக்கணும். நம்மளை பார்க்கவங்களும் ஐயா வாழ்க, ஐயா வாழ்க, அம்மா வாழ்க அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருந்தார்கள் என்று சொன்னால் நமக்கு என்ன செய்யும்? அப்படியே சூப்பரா வாழ்க்கை என்ன செய்யும், ஓடிக்கொண்டு இருக்கும். ஆனால் நம்மை பார்த்து ஒருவன் இவன்லாம் மனுஷனா, இவன்லாம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், இவன்லாம் லாய்க்கு கிடையாது அப்படின்னு சொல்ல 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 அன்புக்குரிய உள்ளத்தில் என்ன செய்யும், வேதனை அப்படியே அப்படியே வச்சுட்டு எப்படா செய்யலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வு தான் நம்முடைய உள்ளத்தில் என்ன செய்யும், வரும். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், மனிதர்கள் இப்படித்தான் இருப்பார்கள். மனிதர்களுடைய உள்ளத்தில் எப்போதும் பலவிதமான சிந்தனைகள் இருக்கும். அந்த சிந்தனைகளில் எல்லா நேரங்களிலும் நன்மையான சிந்தனைகள் ஒருபோது என்ன செய்யாது, இருக்கவே இருக்காது. எப்போ பார்த்தாலும் கெட்ட சிந்தனைகள் மட்டும்தான் இருக்கணும். எப்படியாவது யாரையாவது போட்டு தள்ளிடணும், ஒருத்தன் கூட நல்லா இருக்கக்கூடாது, எனக்கு கிடைக்காது எவனுக்குமே கிடைக்கக்கூடாது, இப்படி சொல்லக்கூடிய மனநிலையில் அன்புக்குரியவர்களை நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் நம்ம இருக்கக்கூடிய சூழலில் கடவுள் யார் என்று கேட்டால் என்ன சொல்லுவீங்க? என்ன சொல்லுவீங்க? இயேசு யார் அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? இயேசு எனக்கு நோயிலிருந்து விடுதலை தருபவர், பேயிலிருந்து சுகம் தருபவர், நான் கேட்பதெல்லாம் அவர் ஏசப்பா கொடுப்பாரு, இப்படி சொல்வீங்களா?
இயேசு சிலுவையின் வழியாக மீட்பை கண்டுகொண்டார். எங்களுக்கு பாவிகளாக இருந்த எங்களை சிலுவையின் வழியாக சுமந்து இணைஞ்சாரு, ஆ செந்நீர் சிந்தி ரத்தம் சிந்தி எங்களை மீட்டு இருக்கிறார். இந்த இயேசு கொலை செய்யப்பட்டார், இந்த இயேசு உயிர் தெழுந்தார் அப்படின்னு சொல்லுவீங்களா? எப்படி சொல்லுவோம்? இயேசு கிறிஸ்து எதாவது நன்மை செய்கிறாரோ அதை மட்டும் தான் என்ன செய்வோம், நம்ம சொல்லுவோம். என்னைக்காவது அவர் வந்து கொலை செய்யப்பட்டார், எல்லாரும் என்ன செய்யாங்க, அவரை பார்த்து முணுமுணுத்தார்கள், எப்படியாவது அவரை பிடித்து கைது செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள். இப்படிலாம் விவிலியம் என்ன செய்கிறது, ஆங்காங்கே நமக்கு அங்கே இயேசுவை குறித்து மறைமுகமாக பாசிட்டிவாக இல்லை நெகட்டிவாக என்ன செய்கிறது பல கருத்துக்களை சொல்லும்போது அதை நம்ம ஏற்றுக்கிடுறோமா? கண்டிப்பாக ஏற்றுக்கிட மாட்டோம். ஐயோ கடவுளுக்கு இப்படி ஒரு நிலைமையா? என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்கிறோம். மெசியா என்று சொன்னால் அருள் பொழிவு செய்யப்பட்டவர். இயேசு கிறிஸ்து உண்மையாகவே அருள் பொழிவு செய்யப்பட்டவர் தான். ஆனால் அருள் பொழிவு செய்யப்பட்டவர் எப்போதும் என்ப எப்படி இருக்கணும்? தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும். ஆனால் இதுபோல துன்பங்களை என்ன செய்யக்கூடாது, ஒருபோதும் அனுபவிக்க கூடாது. இயேசுவை நானும் பின்பற்றுகிறேன், என்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்யக்கூடாது, துன்பங்களே இருக்கக்கூடாது. எப்போது என்ன செய்யணும், மகிழ்ச்சியாக மட்டும் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நீனும் நீங்களும் நானும் இயேசுவினுடைய சீடராக ஒரு காலம் என்ன செய்ய முடியாது, இருக்கவே இருக்க முடியாது. வாழ்க்கையில் அடிக்கப்பட வேண்டும், நொறுக்கப்பட வேண்டும், அன்புக்குரியவர்களை சிதைக்கப்பட வேண்டும். அந்த நேரங்களில் தான் நம்முடைய வலுவின்மையில் கடவுள் வல்லமையாக செயலாற்றுவார். என்னால் முடியாத நேரங்களில் கடவுள் என்னோடு நடப்பார், தன்னுடைய தூதர்களை அனுப்பி வைப்பார் என்ற ஒரு நம்பிக்கை பிறக்கிற போது அன்புக்குரியவர்களை இந்த சோதனைகள் எல்லாம் உடைக்கப்படுகிறது, சாதனைகள் பிறப்பதற்கு வழிவகை செய்யப்படுகிறது. அப்படி என்று சொன்னால் வாழக்கூடிய வாழ்க்கையில நீங்களும் நானும் எப்போதும் துன்பப்படுகிறோமோ, எப்போது சோதிக்கப்படுகிறோமோ, எப்போது இன்னல்களை நாம் சந்திக்க நேரிடுகிறதோ, எப்போ பார்த்தாலும் நம்ம பார்த்து மற்றவங்க எப்பமெல்லாம் கேலியும் கிண்டலுமாக நையாண்டியாக பேசிக் கொண்டிருக்கிறார்களோ அப்போதெல்லாம் நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும், ஆம், நான் இயேசுவினுடைய சீடன் தான், நான் இயேசுவினுடைய சீடத்தை தான் நான் பெருமை கொள்கிறேன், இதோ இந்த துன்பத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இயேசு சொல்றது போல சிலுவையை சுமந்து கொண்டு நடங்கள் என்று சொன்னாரே, இதுதான் எனது சிலுவை, இந்த சிலுவையை தூக்கிட்டு நான் நடக்க ஆரம்பித்தனா அன்புக்குரியவர்களை என்ன செய்வேன், வாழ்க்கையில எப்பொழுதும் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை இருந்தது என்று சொன்னால், நீங்களும் நானும் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மனிதருக்குரியவை பற்றி எண்ணாமல் கடவுளுக்குரியவை பற்றியே எண்ணுவோம். கடவுளுக்குரியவை எது? அன்புக்குரியவர்களே, விடுதலை தருவது, மீட்பை தருவது, இரக்கத்தை பொழிவது, மன்னிப்பை கொடுப்பது, அன்பு செய்வது. இந்த குணங்கள் எல்லாம் கடவுளுக்குரிய குணங்கள். இந்த குணங்களை நாம் பெற்றுக்கொள்கிற போது ஒருபோதும் துன்பங்களை பார்த்து என்ன செய்ய மாட்டோம், பயப்பட மாட்டோம், அஞ்சி நடுங்க மாட்டோம், கலங்க மாட்டோம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகள், என்று சொன்னால் கடவுள் நம்மோடு இருக்கிறார். கடவுள் என்ன செய்கிறாரு? நம்மோடு இருக்கிறார், நமக்கு துணையாக இருக்கிறார். இதைத்தான் முதல் வாசகம் சொல்றது, கடவுள் நமக்கு துணையாக இருக்கிறார். அந்த கடவுள் நம்மை ஒருபோது என்ன செய்ய மாட்டார், கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையோடு இந்த திருப்பலியில் தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் நம்மையும் கடவுளுக்கு உகந்த காரியங்களை நாம் நிறைவேற்ற கற்றுக்கொள்ள அருள் தருவாராக. ஆமேன்.
வந்தேன்.